கர்த்தர் நீடிய சாந்தமும் சத்தியமும் உள்ள தேவன், பயப்படாதே. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ஆறு மற்றும் ஏழாம் வசனங்கள். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர், கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன், ஆயிரம் தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார். கர்த்தர் மோசேக்கு தம்மை வெளிப்படுத்துகிற அழகான காட்சிதான் இது. மோசே ஏற்கனவே தேவன் எழுதி கொடுத்த இரண்டு கற்பலகைகளை உடைத்திருந்தான். அவன் தேவ சமூகத்தில் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் சாப்பிடாமல் கிடந்து தேவனிடமிருந்து கற்பனைகளை வாங்கி கொண்டு ஜனங்களிடம் வந்தால் அந்த கற்பனைகளுக்கு விரோதமாக ஜனங்கள் பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்கி கொண்டிருக்கின்றனர். தேவ மனிதனாகிய மோசே கடுங்கோபம் கொண்டு கற்பனைகளை கடைபிடிக்காதவர்களுக்கு எதற்கு கற்பனைகள் என்று கற்பலகைகளை உடைத்து போட்டான். கர்த்தர் மீண்டும் அதே கற்பனைகளை தருவதற்காக மோசேயிடம் கற்பலகைகளை செதுக்கி கொண்டு வரும்படி சொன்னார். விடியற் காலையிலேயே ஆயத்தப்பட்டு சீனாய் மலைக்கு ஏறி வரச் சொன்னார். தேவ மனிதனுக்கு வந்த சோதனை மீண்டும் நாற்பது நாள் சாப்பிடாமல் கொள்ளாமல் கிடக்க வேண்டும். மோசேக்கு தேவன் தமக்குரிய சாந்த குணத்தை கொடுத்திருந்தார். முரடனாக இருந்த அவனை சாந்தமுள்ளவனாக மாற்றியிருந்தார். தேவன் எப்போதுமே தமது பிள்ளைகளை தம்மை போலவே மாற்ற விரும்புகிறார். அதே போல அதற்காகத்தான் தேவன் தமது குணத்தை தமது வாயாலேயே இந்த பகுதியில் மோசேயிடம் சொல்கிறார். மோசேக்கு தெரியாதா கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று? ஆனாலும் கர்த்தர் அவற்றை வெளிப்படுத்துவதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. தமது ஜனங்கள் தமது சத்தியத்திலிருந்து ஒரு நாளும் விலகிச் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான். மோசே மறு வார்த்தை சொல்லாமல் சாந்தத்தோடு மலை மீது ஏறி சென்றான். அப்போதுதான் கர்த்தர் தமது வாயாலேயே இந்த வசனங்களை சொல்கிறார். அதை கேட்டு மோசே தீவிரமாக தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டான்.
கர்த்தரை அறிந்திருக்கிற உங்களையும் சாந்தமுள்ளவர்களாகவும் சத்தியமுள்ளவர்களாகவும் மாற்றுவார். பயப்படாதிருங்கள். அவரது அருமையான குணாதிசயங்களை அனுதினமும் தியானியுங்கள். அப்போது உங்கள் வாழ்க்கையும் சாந்தமாக மாறி தேவ சமூகத்தில் சமாதானத்தோட வாழ்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.